அருட்பெரும் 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 ஜோதி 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 கருணை தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி

ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம சட்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி நம சட்குருநாதா சண்முகநாத அருட்பெரும் ஜோதி அகத்தி சாய நம சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணி நம சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணி நம ஆறுமுக அரங்கமหาதீசிகாய நம திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிரைமலம் மீக்கும் திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றேன் ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றேன் ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றேன் ஓம் மருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றேன் ஓம் மல்கண்ணி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் உமாவதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் கஞ்சமலை போற்றேன் சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கடிவேலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கண்ணானந்தர் நந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கணராமர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றி ஓம் காசீபர் திருவடிகள் போற்றேன் ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் புகை நமச்சி வாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றேன் ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றேன் ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கொங்கடேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றேன் ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் மா முனிவர் திருவடிகள் போற்றேம்ியார் திருடிகள் போம் திருவடிகள் போற்றேன் ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சூழ முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஸ்வரூபானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றேன் ஓம் முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் தேரையர் திருவடிகள் போற்றேன் ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றேன் ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றேன் ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் பிடினா தீசர் திருவடிகள் போற்றேன் ஓம் பிருக மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் பீர் முகம்மது போற்றேன் ஓம் புன்னா திருவடிகள் போற்றேன் ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றேன் ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றேன் ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றேன் ஓம் மயுரேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் வடிகள் போற்றேன் ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் வடிகள் போற்றேன் ஓ மாலாங்கன் திருவடிகள் வடிகள் போற்றே ஓம் முருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் மீ தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகிமிகை திருவடிகள் போற்றேன் ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றேன் ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றேன் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றேன் ஓம் வியாசமுனிவர் போற்றேன் விளையாட்டு திருவடிகள் ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஆறுமுக மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றேன் சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருவூரார் கோகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான குங்கணரும் பிரம்மசித்தர் பச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் சண்டிகேசர் வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானி அன்பர்கள் யாரும் ஆசனுடைய திருவடியில் நம்முடைய வேண்டுகோளை சமர்ப்பணம் செய்வோம் ஓம் ஆறுமுக அரங்க மகா தீசிகாய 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 படிய <laughs> जितने भी कार्य किए थे आलू रोटी ये भी की ऊपर से रोटी से भी बड़ी कार्य में देख के लोग वो मुर्गा इंद्र जी से बोल थे कामल ने यह किया था आज सांग रखा है बुध मंगल रखा है ये सब

मुर्गा नाम लेने को लगती है सेब पड़ेगी तीन सिले पड़ेगा चढ़ेगी भंडार चढ़ेगी तो भंडी तेज बीती बीती कल इकाते रची थी ये ये आलू बढ़िया बीती हो वो मुर्गा किले पड़ेगी तीन भंडी पड़ेगी

वागवी बोलगे नियान परता सत के पावन वागवी बोलगे मुल्लाम पादवी कुलवी शरण कुलवी शरण कुलवी मई सत्य भी आवती येऊ अगर किएली I mm -hmm. मैं साभि मैं साभि आज से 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 मैं साभि ना ना आई को पता है सब कुछ है ना जी देखो तो ये सब से रिलेटेड है ना सब कुछ है ना